தமிழக பாஜகவின் மாநில தலைவராக இருந்த திரு Annamalai அவர்கள் என்ன சொன்னார்? செங்கல் ஒன்றொன்றாக உருவப்படும் அறிவாலயத்திலிருந்து பதிமூணு செங்கல்ல இப்போ வந்து இந்த அமலாக்கத்துறையினுடைய விசாரணை தொடரலாம் என்று இன்னைக்கு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இன்னைக்கு ராத்திரியே கூட சமனோட போவாங்க, விசாரணை கூட்டா போய் தான் ஆகணும். விசாரணை நடக்கிறது. விசாரணை நடக்கும்போது ஃபோன் பறிச்சுட்டாங்க, இமெயில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, லேப்டாப் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, உரையாடல்கள்லாம் எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எது குற்றச்சாட்டு? தமிழக அரசு. அதற்கு விளக்கவரை கொடுத்தது அமலாக்கத்துறை. நாங்கள் ஒன்றுமே செய்யலை. இவ்வளவு தெள்ள தெளிவாக சென்னை உயர்நீதிமன்றம் குட்டு தலையில வச்சதுக்கு பிறகு இன்னைக்கு அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போகணும்னு விரும்புகிறாங்க. இந்த சமயத்தை தான் நம்ம இன்னைக்கு நடந்த செந்தில் பாலாஜியோட உச்சநீதிமன்ற வழக்கை பார்க்கணும். நீங்கள் எங்கிட்ட அமைச்சராக போகிறேன்னு சொன்னீங்களா? பெயில் வாங்குவோம், ஒத்துழைப்போம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் நீங்கள் ஒரு அமைச்சராக இருக்கும்போது கீழே இருக்கும் காவல்துறை உங்களை கொண்டு அஞ்சுபடும், அஞ்சுமா இல்லையா? அப்பொழுது எப்படி நீதி பரிபாலனை நடக்கும்? அதனால் நீங்கள் அமைச்சராக இருப்பீங்களா இல்லை பெயில் வேணுமா? ரெண்டுத்துல ஒன்று சொல்லுங்க கேட்குது. இருபத்தெட்டாம் தேதிக்கு வருது திருப்பி. அதுக்குள்ளே இவங்க இந்த இதுக்கான மேல்முறையீடை போகிறச்ச செந்தில் பாலாஜியோட கதை முழுவதுமாக முடிஞ்சது. சைவத்தையும் மேன்மையாக பார்க்கக்கூடிய மண் இது. அந்த மண்ணில் வந்து குறியீடுகள் வந்து பேசினது நீங்கள் தவறு இல்லை சொன்ன சொன்னது சொல்லியிருக்கலாமா? நீங்கள் எல்லாம் மறந்து கூட அந்த வார்த்தைகளை வந்திருக்க கூடாது, வன்மையாக கண்டிச்சிருக்கணும். அதை பயன்படுத்தினா நீங்கள் தப்பிக்க முடியாது. கீழ்கோர்ட்டு ரத்து செய்த வழக்கை திருப்பி விசாரிக்கணும் அப்படின்னு வேலூர் கீழமை சசிகுமாருக்கு அனுமதி கொடுத்துருக்கு. அப்படியாக அவருக்கு அவர் பெயிலுக்கு போவாரேயானால் ட்ரையல் ஸ்டேஜில் எந்த கோர்ட்டும் பெயில் கொடுக்காது.
மேம், இன்னைக்கு டாஸ்மாக் வழக்கு தொடர்பாக பார்த்தீங்கன்னா இடி வந்துட்டு நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழக அரசும் டாஸ்மாக் தலைமை அலுவலகமும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா மனுலாம் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. உயர்நீதிமன்றத்தில் இன்னைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் எத்தனை மனுக்கள் வந்து தாக்கப்பட்டுருச்சு? அவங்களோட முன் கோரிக்கை என்ன மேம் இருந்துச்சு தமிழக அரசு தரப்புல இருந்து?
இந்த நிகழ்வை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி அப்பாவி மக்கள் தீவிரவாதிகளால் ஜம்மு காஷ்மீரில் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. மத ஜீனோசைடு, அதாவது மதவெறி காரணமாக இனப்படுகொலை பண்ணியிருக்காங்க. நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறோம். அந்த ஆத்மாக்கள் சாந்தியடை பிரார்த்தனை செய்கிறோம். அந்த குடும்பங்களுக்கு நம்மளுடைய அனுதாபங்கள். அவங்க கூட இந்தியாவுக்கும் இந்திய மக்கள் அனைவரும் கூட இருப்பாங்கங்கிறத முதல்ல பதிவு செய்வோம். அதை தாண்டி பல பேர் பல காயங்கள் பட்டிருக்காங்க, கம்பீரமாக பட்டிருக்கு, அதை போராடிட்டு இருக்காங்க உயிருக்குன்னு சொல்லி தகவல் வருது. அவங்களுடைய உடல்நிலை ஆண்டவன் அருளால் உடனே தேறி வரணுங்கிற ஒரு பிரார்த்தனையை கூட்டு பிரார்த்தனையாக நம்ம அனைவரும் வைப்போம். இதை முதல்ல நான் பதிவு செய்துட்டு இந்த வழக்கை பற்றி நம்ம பேசுகிறோம். இந்த வழக்கில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய இதை பே பேசுறதுக்கு கூட மன மனசை வந்து மறுக்குது. ஏன்னா அந்த கோர சம்பவத்தை நினச்சே மக்கள் வந்து ரொம்ப இருக்காங்க. பட் ஆனால் இந்த தீர்ப்பானது முதலையே குறிக்கப்பட்ட நாள், ஆனால் இன்றைக்கி வந்துருச்சு. இதில் வந்து இன்றைக்கி கூட உச்சநீதிமன்றம் இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கும் உயிருக்கு போராடி கொண்டவர்களுக்கும் சேர்த்து கூட்டு பிரார்த்தனையாக நடந்துட்டு தான் இன்றைக்கி அமர்வு நடந்தது. ஆனால் உயர்நீதிமன்றத்தில் சென்னை இது வரைக்கும் நடக்கலை, நாளைக்கு நடக்கும்னு எதிர்பார்க்குறோம். நாங்கள் வழக்கறிஞர்கள்லாம் கூட இருக்க போகிறோம்.
எங்களுடைய பாதுகாப்பு குறித்தான எல்லா சட்ட நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் கூட இருப்போம் அப்படின்னு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் ஒரு கருத்து தெரிவிச்சுட்டு இந்த வழக்கை பற்றி சொல்கிறேன். இதில் மூணு வழக்குகளை தமிழக அரசு தாக்கல் செய்தது. செய்த பொழுது முதல்ல ஒரு அமர்வு விசாரித்தது, அதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுக்கப்புறம் அதை நடத்தக்கூடாது, அதில் வந்து செந்தில் பாலாஜியோட வழக்கறிஞரோட தம்பி இருக்கார், இந்த இந்த இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்த அமர்வில் அவங்க விசாரிக்கக்கூடாது தமிழக அரசு அவங்களே தாக்கல் செய்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியும் இந்த அமர்வு முன்னாடி தான் வரணும், அப்போ அவங்க பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை அதை தாண்டி ஒரு கே எம் விஜயன்னு ஒரு மூத்த வழக்கறிஞர், இதில் சம்மந்தமே கிடையாது, அவரை விட்டு தலைமை நீதிபதி சொல்கிறாங்க. தலைமை நீதிபதி இங்கே போய் சொல்லுங்கள் அந்த அமர்வு இல்லைங்கிறாங்க. அதை தாண்டி அவங்க நேராக போய் உச்சநீதிமன்றம் போகிறாங்க. உச்சநீதிமன்றம் அதெல்லாம் நாங்கள் தலையிட மாட்டோம், யாராக இருந்தால் என்ன, சட்டம் கடமையை செய்யும், நீதிமன்றம் காணி கண்காணிப்பாக எல்லா கடமையும் செய்யும், திருப்பி அமைச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நடத்துகிறாங்க. நடத்துகிற போது கூட அன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறோம் சொல்கிறாங்க. வழக்கை வாபஸ் வாங்கணும்னு சொன்னால் அமலாக்கத்துறை அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நாங்கள் விட மாட்டோம், இவ்வளவு நாட்கள் நாங்கள் செலவு பண்ணி எல்லா விஷயங்களையும் தாக்கல் செஞ்சுருக்கோம், இந்த சமயத்தில் அவங்க பின்வாங்கிறத நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்னோன்னா நாங்கள் கேட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு தமிழக அரசு மூத்த வழக்கறிஞர். சரி கேட்டு சொல்லுங்கள் சொன்னால் அடுத்த வழக்கு விசாரிங்க, அது விசாரிங்கன்னு. அது அடுத்தது என்ன விசாரினாக்க, அதாவது டாஸ்மாகனுடைய ம மேல் அதிகாரி விசாகன்கிற ஐஏஎஸ் அதிகாரி வந்து தன்னுடைய ஊழியர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், எந்த அனுமதியும் இல்லாமல் டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை நுழையக்கூடாதுன்னு ஒரு வழக்கு போட்டிருக்கோம், அதை பேசுகிறோம். ஏன்னா என்னுடைய ஊழியர்களுடைய சொந்த ரைட்டானது ப்ரைவசிங்கிறது பாதிக்கப்பட்டது, அவர்கள் வந்து அதையும் தவிர எங்கள் பர்மிஷன் இல்லாமல் சில தடயங்கள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அது செல்லாதுன்னு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் செய்தார். எல்லாம் நான் கவனிக்க வேண்டியது, நம்மளுடைய வரி பணத்தில் டாஸ்மாக்கில் ஐம்பத்தி நாலாயிரம் கோடிக்கு மேலே வருமானம் வருதுங்கிறாங்க. அதில் ஜிஎஸ்டி வரி கிடையாது. அது எதுக்குன்னாக்க பொதுமக்களுக்கு அது படிக்கொண்டு ரோடுகள்லாம் அமைச்சு கொடுக்கணும், நலவாழ்வு திட்டங்கள் பண்ணணுங்கிறது தான் கொடுத்துருக்காங்க மத்திய அரசு. அதில் போய் ஊழல் இருக்குது, அது சம்மந்தமாக எஃப்ஐஆர் இருக்குது, அது சம்மந்தமாக பண பரிவர்த்தனை மாதம் நடந்திருக்கு, ஒரு தப்பான இடத்துல போயிருக்கு, இதை வந்து விசாரிக்கணும், உள்ள வரத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி ஊழல் புரிந்த தன்னுடைய அதிகாரிகளை காப்பாற்று விதமாக அந்த உயர் அதிகாரி ஒரு ரிட் மனுவை தாக்கல் செய்கிறார். இதையே வந்து எடுத்த உடனேயே உயர்நீதிமன்றம் வன்மையாக கண்டிச்சது. அது எப்படி இங்கே ஊழல் இருக்கும்போது நீங்கள் விசாரணை செய்யணுங்க, உங்கள் எஃப்ஐஆர் வந்திருக்கு, உங்களுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை தான் இது பார்த்தது, அது பார்த்து எஃப்ஐஆர் போட்டிருக்கு. நீங்கள் என்கொயரி ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஆரம்பிக்குதுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு நாற்பத்தி ஒரு முதல் தகவல் அறிக்கை பதியப்பட்டிருக்கு. அதை நீங்கள் விசாரிக்காமல் அது வழியாக அவங்களுக்கு காப்பி போய் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பணங்கள்லாம் பல இடங்களில் அமலா வந்து கொண்டு போய் அமுக்கி பதிவு செஞ்சுருக்கீங்க. அந்த முதலீடுகளை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், விசாரணை தேவைன்னு அதுக்கான தடயங்களுக்கோசரம் உள்ளே வர்றது வந்து நீங்கள் எப்படி த எதிர்ப்பீங்கிற கேள்வி கேட்ட உடனே அவங்க சொன்னது வந்து இல்லை, எங்களை வந்து நாங்கள் வந்து தமிழக அரசினுடைய கம்பெனியில் வந்து விசாரிச்சதுனால தமிழக அரசினுடைய மானமே கப்பலேறுது அப்படின்னு சொல்லி பொதுமக்கள்கிட்ட சொல்லி ஒரு வாதத்தை எடுத்தாங்க. அதுக்கு தான் வன்மையாக கண்டித்து இன்றைக்கி தீர்ப்புரையில் கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்புரையில் வர சாரா சாராசங்களை முதல்ல கேட்ட கேள்வி என்னன்னாக்க, ஒரு சந்தேகம் இருக்குன்னு சொல்லி எந்த ஆதாயமும் இல்லாமல், சில ஆதாயம்னாக்க என்ன சொல்கிறாங்க, பொலிட்டிக்கல் ஆதாயம். மத்திய அரசு தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்கோசரம் BJP இல்லாத ஆட்சி இருக்கிற இடங்கள்லாம் வந்து இந்த மாதிரி அமலாக்கத்துறையை ஒரு கன்னு மாதிரி பயன்படுத்தி, ஆயுதமாக பயன்படுத்தி துன்புறுத்துறாங்க. அவங்கள வந்து எப்படியாவது ஆட்சியை சிதைக்கணுங்கிற மொழியில் ஏற்படுறாங்க. அதனால தான் இந்த வழக்கை நாங்கள் தாக்கல் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற எடுக்கும்போது நம்மளது உயர்நீதிமன்றம் இன்னைக்கு தெள்ள தெளிவாக என்ன சொல்கிறாங்க, கேசரிவால் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் எடுத்து சொன்னதை எடுத்து வட இந்தியர்களை அவமானமாக கேவலமாக இனப்பெருக்க வந்து இது எது இது மத சார்பாகவும் பிரிவினை சார்பாகவும் பேசுகிற தமிழக அரசினுடைய அமைச்சர்கள் இன்னைக்கு வழக்காடுவதற்கு அவர்கள் அமைய கூப்பிட்டு வந்த வழக்கறிஞர்கள் வட இந்திய வழக்கறிஞர்கள். அவர்களுக்கு இந்த விஷயம் தெரியுமோ தெரியாது. அவர்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு நாற்பது லட்சம் ரூபாய் என்று சொல்லப்படுகிறது. இவங்க பதிமூணு நாட்கள் நடத்திருக்காங்க இந்த வழக்கை. அப்படின்னா யாருடைய, நம்மளுடைய வரிப்பணம், அதை முக்கியமாக நம்ம கண்டுக்கணும். அப்படி இருக்கும்போது அவங்க எடுத்த கூற்றுக்கு சந்தேகமே இருக்குமே ஆனால் அப்படிங்கிறதுனால எப்படி உள்ளே வருவாங்க எங்களுடைய கம்பெனி மேலே கேட்டிருக்காங்க. முக்கியமாக சொல்ல வேண்டியது, கம்பெனி என்பது சட்ட ரீதியாக பார்த்தா சட்டத்தின் உருவில் ஒரு மனிதன். அந்த மனிதனுடைய தா ஊழலை கண்டுபிடிப்பதற்கு முழு அதிகாரமும் பொருளாதார குற்றத்திற்கு எதிராக உருவாக்கப்பட்ட பிஎம்எல்ஏ பணி பண பரிவர்த்தனை மாற்றம் செய்கிற அந்த சட்டத்தில் அது ஒரு ஸ்பெஷல் ஆக்ட். அதில் எல்லா முகாந்திரமும் இருக்குது. அது நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா சட்டப்பிரிவு எழுபதின் கீழே, பிஎம்எல்ஏ ஆக்ட் எழுபதின் கீழே இந்த டாஸ்மாக்கானது கம்பெனி ஆஃப் ரிஜிஸ்ட்ரார் கீழே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. அதனால் அவங்க தாராளமாக நுழையலாம். அதனால் நுழைந்தது சரியே, உங்களுடைய அனுமதி தேவையில்லை. ஏனென்றால் தமிழக அரசு நடத்தும் கம்பெனியில் ஊழல் நடக்கிறது என்றால் தமிழக அரசை அனுமதி கேட்டு கொண்டு வருமேயானால் இது கேலி கூத்து. அப்போது நீங்கள் அவங்க தடுத்துருவீங்க, உள்ளே இருக்கிற சமாச்சாரம் போன ஒரு சிறு குழந்தை கூட கேட்டால் சொல்லும் என்று ஆணைத்தரமாக சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு ஒரு முகாந்திரமே இல்லாமல் ஒரு வழக்கை போட்டுட்டு இதை எடுத்தது வந்து வன்மையாக கண்டிச்சிருக்காங்க இந்த தீர்ப்பில். அதுக்கு அந்த பதில். அடுத்து கேட்ட கேள்வி, எப்படி சந்தேகம் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி சொல்லுவாங்க, என்ன ஆதாரம் இருக்குது என்று ஒரு முகவரியை வைக்கிறாங்க. அப்பொழுது சொன்ன பொழுது நீங்கள் உங்களுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பல ஊழியர்கள் மேலே, அதாவது ஐநூறு ரூபாய்க்கு மேலாகவும் விற்கப்பட்டது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கப்பட்டது. அதையும் தாண்டி இந்த எஃப்எல் அதற்கான லைசன்ஸ் வழங்குறாங்க இல்லையா, அந்த லைசன்ஸ் வழங்குற வேரியஸ் எஃப்எல் ஒன்று, F L two, F L three, F L ஃபோர்னு ரீட்டைல் ஷாப்ஸு ஐயாயிரம் ரீட்டைல் ஷாப்ஸ் வந்து இங்கே நடக்குதுன்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்க. ஒன்று ஒன்றுத்துலேயும் முறைகேடுகள் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லாத தான் தகவல் முதல் தகவல் அறிக்கையில் வந்திருக்கு. அதை பற்றி நீங்கள் விசாரிக்கல. அந்த டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர்ஸ் அதிகமாக வாங்கின பணத்தை முறைகேடாக வாங்கின பணத்தை எங்கு சென்றார்கள்ங்கிறதுக்கான ஆதாரங்கள் அவங்க கையில் சிக்கியிருக்கு. அது விசாரணை செய்யும் பொழுது அதனுடைய முடிவு வரும். இதுதான் உங்களுக்கு சந்தேகத்தின் கீழே உள்ள நுழையிறாங்கன்னு சொல்றதுக்கு காரணமே நீங்கள் கொடுத்த முதல் த முதல் தகவல் அறிக்கை தான். அதனால நம்பக்கூடிய ஆதாரங்கள் பல இருக்கிறது. அதன் காரணமாக தான் அவர்கள் உள்ளே வந்தார்கள், இதை மறுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்திருக்கு உயர்நீதிமன்றம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி அந்த சட்டத்தில் முப்பது லட்சம் ரூபாய்க்குள்ள இருந்தால்தான் வர முடியும் இருக்கு. ஆனால் இவர்கள் கொடுத்த தகவல் அறிக்கைப்படி அந்த மாதிரி இல்லை. எப்படி நுழைஞ்சாங்கன்னு ஒரு கேள்வி எடுத்தாங்க. ஒரு கோடி வரைக்கும் மேலே போகுதே வேல்யூ, இப்போ எப்படி வருவாங்கன்னு கேட்டாங்க. எவ்வளோ வரும்? முப்பது லட்சம்னா ஒரு கோடிக்கு மேலே இருக்குன்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்க, அப்போ வரக்கூடாது எப்படி சொல்லுவீங்க? ஆனால் அதற்கு அமலாக்கத்துறை கொடுத்த பதிலை ஏற்றுக்கொண்டது உயர்நீதிமன்றம். என்ன என்றால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் அந்த பதினேழு பிரிவில் பகுதி ஒன்று பகுதி ரெண்டு இரண்டு பிரிவுகள் இருக்கிறது. அந்த பிரிவுகளில் அந்த பிடிபட்ட பணத்தினுடைய மதிப்பு முப்பது லட்சம் இல்லை ஒரு கோடி என்ற அளவே கிடையாது. ஒரு ரூபாய் இருந்தாலும் கள்ளப்பணம் கள்ளப்பணம் தான், பத்து ரூபாய் இருந்தாலும் கள்ளப்பணம் கள்ளம் தான். ஏமாற்றி லஞ்ச லாவண்யம் வாங்கி பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் லஞ்ச லாவண்யம் வாங்கி மறு உருவமாக அமல் வந்து முதலீடு செய்யப்பட்டால் குற்றம் குற்றமே அப்படி வந்துட்டதுனால இவங்க சொல்கிற குற்றம் நிற்காதுன்னு சொல்றது ஏற்றுக்கொண்டது உயர்நீதிமன்றம். ஆனால் அந்த முகாந்திரமும் அவங்களுக்கு அடிபட்டு போச்சு தமிழக அரசுக்கு. அடுத்தது வருவோம், பெண் அதிகாரிகள். அதிகாரிகள் மட்டும் இல்லை, பெண் அதிகாரிகள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், அவர்களுக்கு வீட்டுக்கு அனுப்பப்படலை அப்படிங்கிற ஒரு அவர்களுக்கு தனி மனித சுதந்திரம் பாதிக்கப்பட்டது என்று ஒரு கூட்டம் வச்சாங்க. அதுக்கு சொல்லுகிறது உயர்நீதிமன்றம், அதை மறுத்தது அமலாக்கத்துறை. அவர்கள் கொடுத்த விளக்கம் என்னவென்றால், நாங்கள் அவர்களை கொடுமையே படுத்தலை, அவர்கள் நாங்கள் எதுக்கு வந்திருக்கோங்கிறதுக்கான எனக்கு ஆத்தரைசேஷன் லெட்டர், எனக்கு பவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்னுடைய மேல் அதிகாரின்னு சொல்லி அந்த முகாந்திர லெட்டரை காட்டி அதில் ஒப்பம் தனி மனிதர் இண்டிபெண்ட் விட்னஸ் வாங்க, தனி சாட்சியத்தை கையெழுத்து அவர் முன்னாடி காட்டி தான் வாங்கி தான் உள்ளே நுழைஞ்சோம். நுழைந்து விட்டு நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறது ஒன்று ஒன்றையும் நாங்கள் வீடியோ காணொலி காட்சி பதிவு செய்தோம். அந்த பதிவு செய்ததில் நீங்கள் பாருங்கள், அவங்க மேலே கையை வச்சோ மிரட்டியோ எந்த வார்த்தைகளும் வரல. அப்படி தான் எங்களுடைய கூற்று. அதுக்கான முகாந்திரத்தை கொடுத்திருக்கிறோம் என்று பதில் கொடுத்தாங்க. அந்த பதிலை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நாங்களும் பார்த்தோம். பார்த்த பொழுது அவர்கள் வந்து இந்த துன்புறுத்தலுக்கும் ஆளாக்கப்படவே இல்லை. அவர்கள் தனி மனித சோதனை நடக்கலை, ஒரு பப்ளிக் பிளேஸ். ஏன்னா இந்த இடத்துல தான் அந்த ரீட்டைல் ஷாப் எல்லா இடத்துல இருக்கிற கணக்கு வழக்குகள், தச்சா அந்த தஸ் அந்த நகல்கள், அந்த வரி ரெசீட்டுகள், அந்த டிரான்ஸ்போர்ட் கொடுத்த டொண்டர் டெண்டர்கள் அத்தனையும் இங்கே தான் உங்கள்கிட்ட தான் இருக்குது, ஹெட் ஆஃபீஸில் தான் இருக்கும். அதனால் அவங்க வந்ததை வந்து நிரூபணம் செஞ்சுருக்காங்க. அதனால் நீங்கள் சொல்ல இப்போ அடிப்படையாக சொல்கிறது உயர்நீதிமன்றம் என்னன்னா, நீங்கள் வந்து அரெஸ்ட்டு கேஜரிவால் வழக்கு பிரிவு பத்தொன்பதின் கீழே வந்தது. இப்பொழுது நடக்கிறது பத்து பதினேழு பிரிவின் கீழே. பிரிவு பத்தொன்பது என்பது கைது செய்யப்படும் போதுதான் விதிமுறைகள் மீறப்பட்டதா என்பதை பார்க்க வேண்டும். விசாரணைக்கு வருவதை தடுப்பதானால் எப்படி நடக்கும்? ஒரு ஜனநாயக நாட்டில் ஊழலை எதிர்த்து ஒரு அரசாங்கத்தில் நடக்கிறது என்பதை விசாரணை செய்வதை தமிழக அரசு எப்படி தடுக்கும்? தமிழக அரசினுடைய கடமை ஊழலை தடுத்து அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்து பொருளாதாரத்தை பாதுகாத்திருக்க வேண்டும். அதற்கு மாறாக நீங்கள் நடக்கக்கூடாது என்று தடுத்து உயர்நீதிமன்றத்தை நாடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மறுத்து கூறியது. அதனால் விசாரணை பிரிவு சர்ச் அண்ட் சீஷர் அப்படிங்கிறது செக்ஷன் பதினேழு, பத்தொம்போது கைது. அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம், கைதின் போது ஒவ்வொரு துல்லியமாக அந்த காரண கத்தைகளை பார்த்து தான் கைது நடைபெற்றதா என்பதை உயர்நீதிமன்றமும் எந்த நீதிமன்றங்களும் பார்க்கும். ஆனால் விசாரணையை ஒரு நியர் உயர்நீதிமன்றமோ கீழமை நீதிமன்றமோ தடுக்காது. விசாரணை செய்தால்தான் தடயங்கள் கிடைக்கும். தடயங்கள் மேலே உங்கள் பேரில் தப்பு இல்லைன்னா விட்டுற போகிறாங்க, தப்பு இல்லைன்னா மேல் நடவடிக்கை பாய்ந்து அதுக்கான முகாந்திர நடவடிக்கைகள் வரும். அப்பொழுதும் நீங்கள் அந்த சாட்சியங்களை குறை கூறுவீர்களானால் உங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் கொடுக்கப்படும். இதுக்கான இது நடக்கும். வழக்குகள் நடக்கும்போது நீங்கள் குறுக்கு விசாரணை செய்வதற்கான முகாந்திரம் இருக்கிறது. குறுக்கு விசாரணை செய்யும் போது அந்த தடயங்கள் தவறாக நடந்தது, எடுத்துக்கொண்டு செய்தார்கள் நிரூபிக்கிறதுக்கான தக்க வாய்ப்பை நீதிமன்றம் அளிக்கும். அப்படி இருக்கும் பொழுது இப்போ நீங்கள் தடுப்பதின் அவசியம் என்ன, உள்நோக்கம் என்ன, இது யாரை கொண்டு காப்பாற்றுகிறீர்கள் என்று ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. அது இந்த தீர்ப்புரையில் வந்திருக்கு. அதையும் தாண்டி இந்த இதில் முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது பெண் அதிகாரிகள்னு சொல்கிறாங்க. ஏன்னா அமுதாங்கிற ஒரு பெண் அதிகாரி இதில் வராங்க. அவங்க வந்து அவங்கள வந்து கையெழுத்து வாங்கி வீட்டுக்கே விடலை அப்படின்னு சொல்லி ஒரு முகாந்திரத்தை எடுத்தது தமிழக அரசு. அதற்கு பதில் சொல்லும்போது ஒரு விசாரணை நடக்கிறது. விசாரணை நடக்கும்போது ஃபோன் பறிச்சுட்டாங்க, இமெயில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, லேப்டாப் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, உரையாடல்கள்லாம் எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது குற்றச்சாட்டு தமிழக அரசு. அதற்கு விளக்க வரி கொடுத்தது அமலாக்கத்துறை. நாங்கள் ஒன்றுமே செய்யலை, என்னென்ன எடுத்தோமோ அதற்கான ஒப்புதலை கையெழுத்து பெற்றுக்கொண்டோம், ஒரு தனி மனித விட்னஸை வச்சு எடுத்திருக்கோம், அவங்களும் கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்போ கையெழுத்து போடாமல் மறுக்க வேண்டியதானே, நீங்கள் எல்லாத்தையும் எங்களை அனுமதி இல்லாமல் எடுத்துகிட்டு போனால் எந்த இடத்துலையும் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை அப்படி நீங்கள் சொல்லும் பொழுது அப்போ அமலாக்கத்துறையினுடைய கூற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணத்தில் இந்த நீதிமன்றம் இருக்கிறது என்று அவங்களுடைய கூற்றை நிராகரிச்சிருக்கு தமிழக அரசு. அடுத்தது முக்கியமாக பெண்கள். பெண்கள் வந்து எந்த ஒரு இடத்துலையும் அவங்களுடைய மீன் உபாதைகளை கழிப்பதற்கோ இல்லை சாப்பாட்டிற்கோ வேறு விதமான உபாதைகளோ அந்த மாதிரிலாம் மூமெண்ட்டு உள்ளே நடப்பதற்கோ தடை செய்யப்படவில்லை. அது கு அது குறித்து அந்த பெண்களும் வந்து ஒரு எந்த அஃபிடவிட்டும் தாக்கல் செய்யவில்லை, பெண் அதிகாரிகளோ அந்த பெண் ஊழியர்களோ. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்கள் விசாரணைக்கு ஒத்துழைத்திருக்கிறார்கள். ஒத்துழைக்க வேண்டியது உங்களுடைய கடமை, அது அவர்கள் செய்திருக்கிறார்கள். அது முக்கியமாக அவங்க நீங்கள் வெளியில் விட்டுட்டு இருங்கனாக்க ஒரு தடயங்களை எடுத்துக்கொண்டு வெளியே செல்லும்போது அரசு அதிகாரிகள் வெளியே போகும்போது அந்த தடயங்கள் திருப்பி நம்பகத்தன்மையாக அடுத்த நாள் உள்ளே வரும் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்.
இது ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியுமே, அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? அப்போ தடயங்கள் அழிக்கப்படாதா வெளியில் போனால் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் கேட்டிருக்கேன். அப்படியானா தனி மனுஷனை ஒரு போலீஸ் விசாரணைக்கு கூட்டிகிட்டு போகிற இந்த காவல்துறை உடனே வீட்டுக்கு அனுப்புங்க, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு விசாரணை கைதி அனுப்புவதற்கு ஏற்க ஏற்கிறது இல்லையா? இல்லை இல்லை அவர் ஓடி போயிடுவார், அவர் ஓடி போயிடுவார், விசாரணைக்கு வரமாட்டார், அதனால் பெயில் கொடுக்காதீங்க. பெயில் ஆன்டிசிபேட்டரி அதை கேட்டிருக்காங்க நீதிமன்ற உயர்நீதிமன்றத்தில். நீங்கள் பெயில் ஆன்டிசிபேட்டரி பெயில் கொடுக்கும்போது கூட விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க, கொடுக்காதீங்க பிணை அப்படின்னு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிற தமிழக அரசு இப்போ மட்டும் அவங்க வெளியில் போனானாக்கா தடயங்கள் அழி அழிப்பட்டு விடாதா? எப்படி விசாரணை நடைபெறும்? விசாரணை என்பது உங்களை சொல்லிட்டு வர வேண்டிய செக், ஒரு செக்குங்கிறதுல தான் வராங்க, சொல்லிட்டு வந்து செக்கு நடக்குமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க, அப்படியே கேட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறச்ச எவ்வளவு அவலமாக தமிழக அரசு இந்த வேணும் என்று வம்பாடின்னு சொல்லுவாங்க, வம்பாடித்தனமாக இந்த வழக்கை ப பதிவு செய்ததுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் பெண்களை பற்றி குறிப்பிடுகிறான்னு சொன்னேனே, அது முக்கியமாக தெரிவிக்கிறேன். பெண்கள் எந்த அளவுக்கு நாட்டினுடைய வளர்ச்சியையும் நாட்டை உருவாக்குவதிலும் பங்கு கொடுக்கிறார்கள்ங்கிறத வெகுவாக பாராட்டி இருக்கிறது உயர்நீதிமன்றம். இதை தான் சொன்னேன். இன்னைக்கு ஒரு வீர பெண்மணி என் கணவனை கொன்றுவிட்டாய், என்னை கொன்றுவிடு, நான் நாட்டிற்கு தியாகம் செய்கிறேன், ஆனால் என்னை மாண்புமிகு பாரத பிரதமரை இழிவாக பேச மாட்டேன்னு சொன்னாங்க. அதை இன்னைக்கு அவர் அப்போ பார்க்கல, பார்க்காமே எழுதுறாரு பெண்களை பற்றி. இன்னைக்கு அவங்க கொரோனா போது நைட் டே அண்ட் நைட்டாக செவிலியர்கள், டாக்டர்கள், பெண் டாக்டர், மருத்துவர்கள் டே அண்ட் நைட்டாக உழைச்சிருக்காங்க. அப்பொழுது அவங்களுடைய ப்ரைவசியை பற்றி பேசினீங்களா? இப்போ தமிழக அரசு அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய சேவைகளை ஏற்றுக்கொண்டீங்களா? சில மருத்துவர்கள் குறிப்பிட்டிருக்காருங்க, சில மருத்துவர்கள் அவர்களுடைய கணவர் கூட கொரோனாவில் இருந்த பொழுது வீட்டிற்கு செல்லவில்லை. அப்படி பெண் மருத்துவர்கள் பணி புரிஞ்சிருக்காங்க. அப்போ அவர்களுடைய தனி மனித சுதந்திரம் பறிக்கப்படவில்லையா என்று பெண்களை பாரா மாட்சிமையை பாராட்டி இருக்கார்கள். பெண்கள் வெகுவாக பங்கு கொள்கிறார்கள். இன்னொன்று, அவங்க டே அண்ட் நைட் டியூட்டியில் வராங்க. அப்போ பார்க்கும்போது அவர்களுக்கு பாதுகாப்பாக தனி பஸ்ஸுகள் ஆப்ரேட் பண்ண பேருந்துகள் கொடுக்கப்பட்டு அவர்களது பாது பாதுகாப்பை கண்ணியத்தையும் பாதுகாக்கணுங்கிற ஒரு டைரக்ஷனும் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று, வாக்காளர்களுக்கு ஒரு புத்திமதியை கொடுத்துருக்காங்க இந்த உயர்நீதிமன்றம். என்னன்னாக்க, நீங்கள் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களையும் பஞ்சாயத்து உறுப்பினர்களையும் தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக இருங்கள், நாட்டை சுரண்டும் இவர்களுக்கு தக்க பதிலடி கொடுங்கள், நீங்கள் தான் நாட்டத்தின் எஜமானர்கள், உருப்படியாக நீங்கள் அந்த வேலையை செய்யணுங்கிற மாதிரி ஒரு பதில் வந்திருக்கு. அப்படியாக நாட்டின் பொருளாதாரத்தை சீரழிக்கும் எந்த செயலுக்கும் இந்த உயர்நீதிமன்றம் துணை வராது, உயர்நீதிமன்றம் இல்லை எந்த நீதிமன்றமும் துணையாக வராதுன்னு என்று தமிழக அரசிற்கு ஒரு கேள்வி இருக்கு. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு உயர்நீதிமன்றம் செய்யணுமா அப்படி ஒரு கேள்வி கேட்குது. உண்மையான விஷயம் தானே. நீங்கள் எஃப்ஐஆர் போட்டீங்க, ஏன் விசாரணை ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்ததுக்கு இப்போ ரெய்டு வராங்களான்னு ஒரு கேள்வி கேட்டது தமிழக அரசு. அதுக்கு உயர்நீதிமன்றம் சொல்லி குற்றம் குற்றமே, அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு நீங்கள் ஏன் விசாரிக்காமல் இருந்திருக்கீங்க, அதனுடைய ஆதாயம் என்ன அப்படின்னா நூறு கோடி சொன்னாங்க, நாங்கள் ஆயிரம் கோடி சொல்கிறது உங்களுக்கு அவமானமாக இருக்க வேணால் அதற்கான தீர்வை நீங்கள் முதல்ல செஞ்சுருக்கணும் இல்லை, பொதுமக்கள்கிட்ட காட்டியிருக்கணும்ல, இத்தனை நாள் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி வச்சிருக்கு. அதையும் தாண்டி முக்கியமாக தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் கேட்குறாரு, இல்லை இல்லைங்க நாங்கள் மாற்று விதமாக ஒரு ப்ரேயரை வச்சுருந்தோம், அதை தனியாக நீங்கள் ஆர்டர் போட்டிங்களா இல்லை சேர்த்து ஆர்டர் போட்டிருக்கீங்களா கேட்குறாங்க. இது எவ்வளவு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாத ஒரு வார்த்தை பாருங்கள். சமுதாய பொறுப்பு தான் பேசுகிறாங்க. ஏங்க, ஒரு ஒரு பெட்டிஷனை ஒரு இன்னும் இன்னொரு பெட்டிஷன் போட்டால் மெயின் பெட்டிஷன் த தள்ளுபடி ஆகும்போது அதுவும் தள்ளுபடி ஆகணும். ஏன் இப்படி கேட்குறீங்கன்னு உயர்நீதிமன்றம் கேட்டபோது அந்த வழக்கறிஞர் கூறுகிறார், இல்லை இல்லை அதில் நீங்கள் தனியாக ஆர்டர் போட்டதை வச்சு நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் இன்னொரு மேல்மீடு முறையீடு செய்யணும், அதுக்கு தான் கேட்டாங்க. இவ்வளவு நடந்த பிறகும் இவ்வளவு தெள்ள தெளிவாக சென்னை உயர்நீதிமன்றம் குட்டு தலையில் வச்சதுக்கு பிறகு இன்றைக்கி அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போகணும்னு விரும்புகிறாங்க. இந்த சமயத்தில் தான் நம்ம இன்றைக்கி நடந்த செந்தில் பாலாஜியோட உச்சநீதிமன்ற வழக்கை பார்க்கணும். இதே உச்சநீதிமன்றம் இதே செந்தில் பாலாஜியை பற்றி இதில் வருது. ஏன்னாக்கா அமலாக்கத்துறை இதில் செந்தில் பாலாஜி, அவர்களது உதவியாளர், சில அமைச்சர்கள் அப்படிலாம் பட்டியல் போட்டு கொடுத்துருக்கோம். அதை பற்றி சொல்லியிருக்காங்க. பேரெல்லாம் உள்ளே போகலை, ஏன்னா விசாரணை பா பாதிக்கும் இந்த தீர்ப்புரைங்கிறதுனால. அப்படிங்கிற பட்சத்தில் இதுலேயே அடிப்பட்டதுனால இதை இவங்க மேல்முறையீடு போகும்போது இன்று நடைபெற்ற அந்த வழக்கு, அதாவது போக்குவரத்து துறையில் வரும்போது லஞ்சம் வாங்கி அந்த டிரான்ஸ்போர்ட்டை ஏறம் விட்டது, அப்பாயின்மெண்ட்டு இதெல்லாம் உள்ளே போனார் இல்லையா, அந்த வழக்கை சந்திச்சுட்டு இருக்கார் இல்லையா, அந்த வழக்கும் இதுவும் டேக் ஆகும். இதிலும் குற்றவாளி என்று கருதப்படுகிறார், அதுலேயும் குற்றவாளி. இதுக்கு தான் இன்றைக்கி கேட்குறாங்க, நீங்கள் எங்கிட்ட அமைச்சராக போகிறேன்னு சொன்னீங்களா, பெயில் வாங்குவோம் ஒத்துழைப்போம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் நீங்கள் ஒரு அமைச்சராக இருக்கும்போது கீழே இருக்கும் காவல்துறை உங்களை கொண்டு அஞ்சுபடும், அஞ்சுமா இல்லையா? அப்பொழுது எப்படி நீதி பரிபாலனை நடக்கும்? அதனால் நீங்கள் அமைச்சராக இருப்பீங்களா இல்லை பெயில் வேணுமா, ரெண்டுத்தில் ஒன்று சொல்லுங்க கேட்குது. இருபத்தெட்டாம் தேதிக்கு வருது திருப்பி. அதுக்குள்ளே இவங்க இந்த இதுக்கான மேல்முறையீடை போகிறச்ச செந்தில் பாலாஜியோட கதை முழுவதுமாக முடிஞ்சது. இதில் செந்தில் பாலாஜியை பற்றி பல விதமான ஊழல் வழக்குகளை தா நமூனாம்பாங்க ரிஜிஸ்டர் அதை வந்து கொடுத்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு அந்த விசாகன். அப்படி ஒப்புதல் வாக்கு மூலம் அந்த ஒப்புதல் வாக்கு மூலம் இருக்க செந்தில் பாலாஜி எப்படி தப்பிப்பார்? அது அது ஒன்று இது டேக் ஆகும். அடுத்தது இன்னைக்கு ponmudi வழக்கு. இன்னைக்கு உயர்நீதிமன்றமே திமுக வர்சஸ் ஹைகோர்ட்னு வச்சுக்கலாம், அப்படி தான் நடந்தது. இன்னைக்கு ponmudi வழக்கில் நாங்கள் மன்னிப்பு தெரிவிக்கிறோம். அவங்க எங்கேயோ என்றைக்கோ ஒருத்தர் சொன்ன கோர்ட்டை தானே வந்து ஒரு பொது ஃபங்க்ஷன் இல்லை, ஒரு இடத்துல தானே பேசி நான் தனியார் இதில் அது எப்படி பொதுன்னு சொல்லுவீங்க அப்படிலாம் சொல்லி பொன்முடியோட வழக்கறிஞர் வாதாடுகிறார். அதற்கு உயர்நீதிமன்றம் எங்கே யார் அவர் சொன்னதே தவிர அதை எடுத்து நீங்கள் பேசினது எப்படி பேசலாம், அவரை நீங்கள் வன்மையாக கண்டிச்சிருக்கணும் முன்காலத்தில் பேசினவரை, அதை நீங்கள் திருப்பி பேசுகிறீங்கனாக்கா உங்களுடைய உள்நோக்கம் என்ன? வைணவத்தையும் சைவத்தையும் மேன்மையாக பார்க்கக்கூடிய மண் இது. அந்த மண்ணில் வந்து குறியீடுகள் வந்து பேசினது நீங்கள் தவறு இல்லை சொன்ன சொன்னது சொல்லியிருக்கலாமா? நீங்கள் எல்லாம் அதை பேச பா மறந்து கூட அந்த வார்த்தைகளை வந்திருக்கக்கூடாது, வன்மையாக கண்டிச்சிருக்கணும். அதை பயன்படுத்தினா நீங்கள் தப்பிக்க முடியாது. இது நான் கொடுத்த அறிவுரையின் மேலேயும் ஆணையின் மேலேயும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காது, குற்றம் குற்றமே, அவமதிப்பு தான். அதனால் இது தமிழ இந்த உயர்நீதிமன்றமே முன் முன்ன தானாக முன் வந்து ஒரு புகார் மனுவை தாக்கல் செய்ய வேண்டும் குற்றப்பத்திரிகை சொல்லி தலைமை நீதிபதிக்கு அமைச்சிருக்கார். இதில் ponmudi க்கு என்ன சிக்கல்னா, அவர் இப்போ பெயிலில் இருக்கார். அவருடைய உச்சநீதிமன்றம் அவருக்கு பெயில் கொடுத்துருக்கு. அந்த பெயிலில் அவர் அமைச்சராக இருக்கிறார். இப்போ திருப்பி ரெண்டாவது வழக்கு செந்தில் பாலாஜி மேலே ரெண்டு கேஸு ரெண்டு கேஸு நாலு கேஸ் தமிழக அரசு மேலே. அடுத்தது துரைமுருகன்.
துரைமுருகன்.
இன்னைக்கு உயர்நீதிமன்றம் துரைமுருகன் கீழ்கோர்ட்டு ரத்து செய்த வழக்கை திருப்பி விசாரிக்கணும் அப்படின்னு வேலூர் கீழமை செஷன் அனுமதி கொடுத்துருக்கு. அப்படியாக அவருக்கு அவர் பெயிலுக்கு போவாரேயானால் ட்ரையல் ஸ்டேஜில் எந்த கோர்ட்டும் பெயில் கொடுக்காது. அரெஸ்ட் பண்ணிட்டாங்கனாக்க they have to face a trial. அப்படி இருக்கும் பட்சத்தில் இதை தான் தமிழக அரசினுடைய தமிழக பாஜகவின் மாநில தலைவராக இருந்த திரு Annamalai அவர்கள் என்ன சொன்னார்? செங்கல் ஒன்றொன்றாக உருவப்படும் அறிவாலயத்திலிருந்து பதிமூணு செங்கல்ல இப்போ வந்து இந்த அமலாக்கத்துறையினுடைய விசாரணை தொடரலாம் என்று இன்னைக்கு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இன்னைக்கு ராத்திரியே கூட சமனோட போவாங்க, விசாரணை கூட்டா போய் தான் ஆகணும். They cannot approach the court for the bail. இங்கே வந்து பிணை கொடுங்க கேட்க முடியாது, கொடுக்காது உயர்நீதிமன்றம். ஏன்னா அமர்வுடைய ஆணை. இவர் உச்சநீதிமன்றம் கூட உயர்நீதி வந்து ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் கீழே கோர்ட்டில் போய் ஆர்கியூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொன்ன வழக்கை வந்து திருப்பி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கூட எடுத்துக்க மாட்டார், பெயில் கிடைக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் எத்தனை அமைச்சர்கள் பேர் இருக்குன்னு தெரியல. இப்போ மொத்த தமிழக அரசு அமைச்சர்கள் அத்தனை பேருமே இப்போ கைது செய்யப்பட வேண்டிய நிலைமை வந்தால் தமிழக அரசு தன்னால் கவிழ்ந்து போயிடும். இதை தான் அறிவாலயம் சாயும் என்று சொன்னார். புரிகிறதா இருப்பது? அதனால் கூற்றுகள் அப்போ கூட ஒரு ஆர்குமெண்ட் வரைச்ச ஒரு தேசிய கட்சி மாநில தலைவர் ஒருத்தர் ஆயிரம் கோடி சொல்றாரு முன்னாடியே, அதை தான் அமலாக்கத்துறை சொல்றதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு தான் பொலிட்டிக்கலை பற்றி எல்லாம் இந்த உயர்நீதிமன்றம் பார்க்காது. அதை பற்றி வன்மையாக இந்த வாக்காளர் பெருமக்கள் ஜனநாயகத்தை உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இதனுடைய சாராம்சம். இது நிச்சயமாக தமிழக அரசு இன்னைக்கு பெரும் நெருக்கடியில் இருக்கு. அந்த பக்கம் உயர்நீதிமன்றம் தோய்த்து தோய்த்து எடுக்கிறது, அதை மறந்துட்டு இங்கே என்னன்னா பிரிவினை பேசிகிட்டு இருக்காங்க. நாட்டினுடைய இறையாண்மையை பே பாதுகாக்கணுங்கிற பேசாமல் இன்னைக்கு என்ன சொல்கிறாரு, மத்திய அரசு என்ன செய்யணுங்கிறாங்க, அதுக்கான நடவடிக்கைகளை தீர்மானம் எடுக்கணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம்னு சொல்லி முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசுகிறாரு. இவர் இவர் எப்படி இங்கே பேசுவார்? இன்னைக்கு இந்த ஊழலுக்கு பதுக்கப்பட்ட பணங்களை எடுத்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கம்பெனிகளை ஆரம்பிக்கிறோம், ஆரம்பித்து தொழில்துறையில் முன்னேற்றமாக இருக்குது. மக்களுடைய ஊழல் பணத்தை நீங்கள் உங்களுடைய சொத்தாக ஆக்கி இன்னைக்கு தொழில்துறையை பெருவாக்கி பெருமையாக்கி வளர்த்து விட்டேன் என்று சொல்லுவது எந்த விதத்தில் நியாயம்? இது மக்களுக்கு போக வேண்டிய பணம், சேர வேண்டிய பணம். இந்த பணத்தை ரெக்கவர் பண்ணானாக்க மக்களுடைய ஒவ்வொரு அக்கௌண்ட்டில் போடுறதும் ஒரு லட்சம் இல்லை ரெண்டு லட்சம் கோடி என்பது வரும்போது இந்த தமிழக அரசு பொதுமக்களுக்கு இந்த வருங்கால தேர்தலில் என்ன பதில் சொல்லணும்? பொதுமக்கள் நான் இந்த உயர்நீதிமன்றத்துடைய அறிவுரையை ஏற்றுக்கொண்டு கவனமாக செயல்பட வேண்டுங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோள்.